வேண்டும் என்றால் ஏன் வேண்டும் நாம் தமிழர் என்ற தலைப்பின் கீழ் உங்களை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அதற்கு தான் இது. அண்ணன் சீமானின் பேச்சை நீங்க கேளுங்க.
சமரச சுத்த சன்மார்க்க நெறிமுறையில் அறம் சார்ந்த ஆன்மீகத்தை இந்த பகுதி பல பேர் வள்ளலார் எழுதியது அருட்பா அல்லது மருட்பா என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கின்றார்கள். அப்படி வழக்கு தொடுத்த பொழுது.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். புரிந்து கொள்ள வேண்டும். எளிய பிள்ளைகள் நாங்கள் நீண்ட தூரம் நிறைய நேரம் பயணம் செய்திருக்கிறோம். நாடெங்கிலும் பல்வேறு மக்களை சந்தித்திருக்கிறோம். எண்ணற்ற பிரச்சனைகளை எங்களிடத்திலே சொல்லி முறையிட்டு மனுக்களை கொடுத்து கண்ணீரோடு நின்று கவலைகளை பகிர்ந்திருக்கிறார்கள். அப்போதெல்லாம் ஆழ்மனதுக்குள் ஒரு வலி, ஒரு வெறி, ஒரு கோபம், அடக்க முடியாத ஆத்திரம் பீரிட்டு எழும். என் தாய் வயதை ஒத்த தாய்மார்கள், என் அப்பாவின் வயதுக்கு இணையாக தந்தைமார்கள், இன்னும் ஒருபடி மேலே போய் என் தாத்தா பாட்டி வயதை ஒத்தவர்களெல்லாம் கையை பிடித்து கொண்டு கண்ணீர் வழியே தோளில் சாய்ந்து கதறி அழுகிற போது ஒரு அடக்க முடியாத ஒரு ஆத்திரம், ஒரு கோப வெறி வரும். ஏதாவது இதற்கு நாம் செய்தாக வேண்டும் என்ற ஒரு உறுதி நம் உள்ளத்துக்குள் கிளர்ந்து எழும். முன்பெல்லாம் சீமான் இனி எல்லாம் வர வேண்டும், நீங்கள் எல்லாம் வென்று வர வேண்டும், இப்படித்தான் பெரும்பாலானோர் என்னை சந்திக்கும் போது பேசினார்கள். இப்போதெல்லாம் பயணங்களில், ஆங்காங்கே கூட்டங்களில், திருமண வீடுகளில் சந்திக்கிற பெருமக்கள், விண்ணூர்தி நிலையத்திலே சந்திக்கிற பெரியவர்கள், சிறியவர்கள், தம்பிகள், தங்கைகள் எல்லோரும் கைகூப்பி என்னிடத்தில் கேட்பது, எப்படியாவது சீக்கிரம் வென்று வந்து நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுங்கள் என்று சொல்கிறார். எனதருமை சொந்தங்களே, என் உயிருக்கு இனிப்பான என் தாய் தமிழ் சொந்தங்களே, உறவுகளே, என் தம்பி தங்கைகளே, உங்களிடத்தில் அண்ணன் உதட்டிலிருந்து பேசாமல் உள்ளத்திலிருந்து பேச விரும்புகிறேன். அண்ணல் காந்தியடிகள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் செவி வரைக்குத்தான் சென்று சேரும். ஆனால் இதயத்திலிருந்து எடுத்து பேசுகிற வார்த்தைகள் தான் செவியையும் கடந்து அவன் சிந்தனையில் போய் சேர்ந்து அது செயலாக்கம் பெறும் என்கிறார். அப்படி என் இதயத்திற்கு நெருக்கமாக இருக்கிற என் இன சொந்தங்களிடத்திலே உள்ளத்திலிருந்து ஒவ்வொரு சொல்லையும் எடுத்து நான் பேச நினைக்கிறேன். இங்கே உலகத்தின் முதல் மொழியாக இருக்கிற தமிழ் மொழி என்னரும் தாய்மொழி. ஒவ்வொரு தேசிய இனத்தின் முகமும் முகவரியும் அடையாளமாகவும் உயிராகவும் இருப்பது அவரவர் தாய்மொழி. மேடையில் உங்கள் முன்பு நின்று பேசிக் கொண்டிருக்கிற சீமான் என்ன சாதி தெரியாது, என்ன மதம் தெரியாது. ஆனால் ஒன்று தெரிகிறது, என் வாய் வழியே வருகிற என் தாய்மொழி தமிழ் என்னை அடையாளப்படுத்துகிறது, நான் தமிழன் என்று. பெயரை கேட்ட உடனே ஒருவன் சொல்லணும், இவன் தமிழன். அப்படிதான் சீனனுக்கு பேரை கேட்டா தெரியும், பிரெஞ்சு பிரெஞ்சுக்காரனை பேரை கேட்டா தெரியும், இங்கிலீஷ்காரனை பேரை கேட்டா தெரியும், ஆப்பிரிக்கனை பேரை கேட்டா தெரியும், அரேபியனை பேரை கேட்டா தெரியும். ஆனால் உன்னைய பேரை கேட்டா தெரியுமா? தெரியாது. நீ ரமேஷ், தினேஷ், விகேஷ், சுரேஷ், விகேஷ், மகேஷ்னு பாம்பு மூச்சு விட்ட மாதிரி பேரை வச்சிருப்ப. கணேசன். வரி வடிவம் மாறலாம், ஒளி வடிவம் மாறக்கூடாது. கணேசன் என்று இருக்கணும். கணேசனா வேற மொழி, கணேசன் அந்த இன் ஒளியிலே தமிழ் உயிரோடு இருக்குது. தாய்மொழியில் பெயர் தாங்காத இனம் வாழாது. அந்த அடையாளத்தை தொலைச்சோம். பெருமை அப்படி வச்சா அது ஒரு நாகரிகமா இருக்குதுன்னு நினைச்சோம். எது நாகரிகம்னே தெரியாத கூட்டமா மாறணும். நம்ம யார்? உலகத்துக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த இனத்தின் மக்கள். நம்ம தாய்மொழியை தொலைத்தோம். அது சிதைந்து அழிகிறது என்று தெரியாமலே சிதைத்து அழித்தோம். அழிப்பவனுக்கு அதிகாரத்தை கொடுத்தோம். அது இன்னும் இன்னும் கேவலமான அடிமைத்தனம். புதுக்கோட்டை மண்ணிலே, திருமயம் தொகுதியிலே, arimalam ஒன்றியத்திலே கடை தெருவில் நீங்கள் விளம்பர பகலை படித்து பார், உன் தாய்மொழி இருக்குதான். தமிழ் எழுதியிருப்பாங்க, தமிழான்னு ஒரு தடவை பாரு பாரு. இங்கே கூட நமது உடன் பிறந்தார் கோவை பழமுதிர்ச்சோலை எழுதியிருக்கிறார். கீழே பாரு, ஃப்ரெஷ் ஜூஸ் கூல் ட்ரிங்க்ஸ் எழுதியிருக்காரு. அது எழுத்து என்ன மொழியில் இருக்கு பாரு, தமிழ்ல இருக்கு. உச்சரிப்பு என்ன மொழியில் இருக்கு பாரு, ஆங்கிலம். இதுக்கு பேர் தான் என் உடன் பிறந்தானே தங்கிலீஷ், தமிங்கிலம். அவன் இங்கிலீஷ்காரன், நீ தங்கிலீஷ்காரன், அவ்வளவுதான். தற்சாலி ஒரு ஆனர். இது தமிழ்நாடு பெயரளவிலே தமிழுக்கும் தமிழனுக்கும் சுடுகாடு உண்மையான நிலை. திட்டமிட்டு நிகழ்த்தியவர் யார்? இந்தியர்கள், திராவிடர்கள். ஏன் தமிழனை வீழ்த்த வேண்டும்? தமிழன் முதலில் உலகத்தின் முதல் மாந்தன், முதல் மொழி தமிழ். உலகிற்கு அறிவியல், நாகரிகம், தொழில்நுட்பம், வேளாண்மை, கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த பேரினத்தின் மக்கள். அவன் மானுடம் பேசிக் கொண்டிருந்தான், இவன் உயிர்மை நேயம் பேசினான்.
என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான் அரேபியன். என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன் என்றான் ஆங்கிலேயன். என் மொழி தெரியாதவன் ஊமை என்றான் சீனக்காரன், சைனீஸ். அதே காலகட்டத்தில் ஒருவன் நாங்கள் பிறந்த பெருமை மிக்க ராமநாதபுரம் முகமை மண்ணிலே ஒருவன் எழுந்தான் எங்கள் மூதாதை கணியன் பூங்குன்றன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் தழுவிய ஆரத்தை அன்பு கொண்டு நேசித்தார், கற்பித்தார். உலக பொதுமறை தமிழர்களுக்கென்று தன் வேதம் தந்த பெருமகனார் வள்ளுவ பெருமகன் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்றார், எல்லா மனிதருக்கும் என்று பாடல. ஏன்? அவன் உயிர்மை நேயம், தமிழ் பேரினத்தின் உயிர்மை நேயம். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக பாடல, பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக. என்று சொன்னது அது நூலோர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலைனா. ஏன்? அவனுடைய உயிர்மை நேயம். யாருடையது? உன்னுடையது, என்னுடையது. தமிழர்கள் மனிதநேயவாதி. உலகில் பெருங்குடி மக்கள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வள்ளலார் பெருமகனார். புதியதொரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். நான் புரட்சி பாவலர். புதிய ஒரு நாடு செய்வோம்னு சொல்லல, புதிய ஒரு தெரு செய்வோம், புதியதொரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். நான் உலகங்களில் நேசித்த பெருமக்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தமிழ் மறையின் முதல் குரலே, முதல் மொழியே உலகங்களில் நேசித்து பாடியதுதான். கம்பன், கபிலன், இளங்கோ எல்லோரும் உலகு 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 என்றுதான் நேசித்து பாடினார்கள். காக்கை குருவி எங்கள் சாதி நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் தான். பாரதி பெரும்பாவலர். உயிர்மை நேயம். புறப்பொருள் வெண்பாமாலை போதிக்கிறது என் உடன் பிறந்தார்களே வள்ளல்களே ஆகச் சிறந்தவன் எவன்? உலகத்தை எத்தனையோ மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள், ஆனால் கொடை வள்ளல்களே ஒரு நாட்டை ஆண்டது தமிழர் இன வரலாற்றில் தான். பாரி, ஓரி, காரி, பேகன், ஆய், நல்லி, அதியமான் என்று கடையேழு வள்ளல்கள் ஆண்டது. ஏழு வள்ளல்களிலே ஆக சிறந்தவன் பாரியும் பேகனும் தான். இது புறப்பொருள் வெண்பாமாலை பாடுகிறது. ஏன் இவர்கள் இருவரும் ஆகச் சிறந்தவர்கள்?
ஒருவன் கேட்கும் போது கொடுப்பது குடை, அது கொடை. பசிக்குது, உணவளிப்பவன் கொடையாளன், கொடை. ஆனால் ஆகச் சிறந்ததல்ல. ஏன்? அவன் கேட்கும் போது தன் மானத்தை இழந்து விடுகிறான். சரி, கேட்காமல் கொடுப்பது கொடைதான். முகம் வாடி இருக்கிறது, உணவு அறிந்திருப்பானோ இல்லையோ, அதை தெரிந்து குறிப்பறிந்து சாப்பிட்டு விட்டு வா என்று சாப்பிடவனுக்கு பணம் கொடுத்து அனுப்புவது என்பது கொடைதான். ஆனால் ஆகச் சிறந்தது அல்ல. அப்ப ஆகச் சிறந்த கொடை எது? கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுப்பதே ஆகச் சிறந்த கொடை. அப்படி மயிலுக்கு போர்வையும் முல்லைக்கு தேரையும் நிறுத்திய பாரியும் பேகனும் தான் ஆகச் சிறந்த கேட்கும் திறனற்ற உயிர். பாரி, உன்னுடைய தேரை நிறுத்திவிட்டு போ என்று முல்லைக்கொடி கேட்கல, கொடுத்தான். ஆனால் அவன் பைத்தியக்காரன், ஒரு குச்சியை உண்டிட்டு போயிருக்கலாம், அதிலே படர்ந்திருக்கும். இல்ல அரண்மனைக்கு போய் சேவகனை அனுப்பியிருக்கலாம், அவன் இந்த வேலையை செஞ்சிருப்பான். தான் அரண்மனைக்கு சென்று ஒரு சேவகனை அனுப்புகிற அந்த கால இடைவெளியில் இந்த செடிக்கு ஏதோ ஒரு பேரிடர் நிகழ்ந்து விடுமோ என்று எண்ணி படக்கென்று தேரை நிறுத்திவிட்டு இறங்கி நடந்து சென்றான் பாரி. அன்பிற்குரிய பெருமக்களே, முன்னூத்தி இருபத்தி ஆறு கிராமம், முன்னூத்தி இருபத்தி ஆறு கிராமங்களையும் தன் நாட்டு குடிகளுக்கு எழுதி வைத்த போது கூட புகழ் வராத பாரி ஒரு முல்லை கொடிக்கு தேரை நிறுத்தினான். ஆகச் சிறந்த கொடை வள்ளலானான். காரணம், அவன் உயிர்மை நேயம். மயில் கேட்கல, மயில் குளிர்ல தான் தோகை விரித்து ஆடும். ஆனால் அந்த மயில் குளிரில் நடுங்குகிறதோ என்று எண்ணி அஞ்சி போர்வையை போர்த்தினான் பேகன். அதனால் அவன் ஆகச் சிறந்த கொடை வள்ளல். அகநானூறு.